வணக்கம், நான் சோலை ஆறுமுகம். நிறைய பேர் என்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, நான் இது வரைக்கும் புத்தகம் படிக்கிற பழக்கம் எனக்கு இல்லை, நான் புத்தகம் படிக்கணும்னு எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, எந்த புத்தகத்தை நான் படிக்கலாம், நான் படிக்கிற முதல் புத்தகமே எனக்கு வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும், அது மேலும் மேலும் புத்தகங்கள் படிக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரியான ஒரு புத்தகமா இருக்கணும். ஏன்னா நான் படிக்கிற முதல் புத்தகம் எனக்கு ஒரு மாதிரி அலுப்பு தட்டிடுச்சு, இல்லை ஒரு மாதிரி பிடிக்காம போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் எனக்கு புத்தகம் படிக்கிற ஆர்வமே குறைஞ்சிரும். அதனால முதல் புத்தகம் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமா சொல்லுங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து முகப்புத்தகத்தெல்லாம் என்கிட்ட கேட்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நடுநாட்டு எழுத்தாளர் கண்மணி குணசேகரன் அவர்கள் எழுதிய அஞ்சலை அப்படிங்கிற ஒரு நாவல் இருக்கும். அந்த நாவலை நீங்க வாசிங்க. நீங்க வந்து ஒரு முதல்ல ஒரு 10 பக்கம் வந்து நீங்க அந்த நாவலை நீங்க படிக்கும்போது உங்களுக்கு அப்படியே என்னடா இது அப்படின்னு தோணும். போக போக நீங்க அந்த கதையில இருக்கிற கதாபாத்திரங்களோட நீங்களும் ஒரு அளவு பழக ஆரம்பிச்சிருவீங்க. பழக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். அதனால நீங்க வந்து உண்மையிலே வந்து அதிகபட்சம் ஒரு 2-3 நாள்ல அந்த மொத்த நாவலையும் நீங்க முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு அந்த நாவல் உங்களை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நான் வந்து பல முறை படித்து அழுத ஒரு புத்தகம் தான் அஞ்சலை நாவல். கண்மணி குணசேகரன் தான் எழுதியிருப்பாரு. அதனால அவசியம் நீங்க புத்தகம் படிக்கணும்னு உங்களுக்கு ஆர்வம் இருக்குன்னா என்ன கேட்டீங்கன்னா, என்ன கேட்டிருக்கீங்க, அதுதான் நான் இந்த பதில் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க படிக்கிற முதல் புத்தகம் அஞ்சலை அப்படிங்கிற ஒரு நாவலை வாங்கி நீங்க வாசிங்க. நீங்க வாசிக்க ஆரம்பிச்சாவே அந்த புத்தகம் மட்டும் இல்ல, இன்னும் நிறைய புத்தகங்களை வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம், ஒரு மனநிலை உங்களுக்கு வந்து உருவாகும். அதுதான் அஞ்சலை நாவலோடைய அந்த புத்தகத்தோடைய வலிமை, அந்த புத்தகத்தோடைய மகத்துவம், அந்த புத்தகத்தோடைய உண்மை அதுதான். அந்த யதார்த்தம், அந்த சொல்லாடல், அந்த வட்டார வழக்கு, அந்த மக்கள் பேசுற அந்த மொழியை கொண்டு எழுதியிருப்பார். நடுநாட்டு மக்கள் பேசுற அந்த வட்டார வழக்கு மொழியை கொண்டுதான் ரொம்ப அழகா தெளிவா எழுதியிருப்பாரு. கண்டிப்பா அந்த புத்தகம் உங்களை மிகப்பெரிய அளவுல கனெக்ட் பண்ணும், தாக்கத்தை உண்டாக்கும். அதனால புத்தகம் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அஞ்சலை நாவலை வாங்கி வாசிங்க. ஆல்ரெடி புத்தகம் படிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க, நிறைய புத்தகம் படிச்சவங்களும் ஒரு நல்ல புத்தகத்தை வாசிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்தால், எண்ணம் இருந்தால், நீங்க வந்து சூழல் அமைந்தால் உடனடியாக கண்மணி குணசேகரன் அவர்கள் எழுதிய அஞ்சலை நாவலை வாங்கி வாசிங்க. அது வேற லெவல் உங்களால உணர முடியும். அவர் இன்னும் நிறைய புத்தகம் எழுதியிருக்காரு. மந்தாரங்குடி, கோரை, பேரழகி அப்படின்னு நிறைய நாவல் எழுதியிருக்காரு. நிறைய கவிதை தொகுப்புகள் வந்து நிறைய எழுதியிருக்காரு. மிக சிறந்த ஒரு எழுத்தாளுமை கொண்டவர். நிஜமான மனிதர்களுடைய நிஜ வலியை, நிஜ வாழ்வை வந்து எழுத்தாக்குகின்ற ஒரு பெரிய அதாவது மிகப்பெரிய ஒரு கொண்டாடப்பட வேண்டிய ஒரு எழுத்தாளர். அதனால நீங்க வந்து அஞ்சலை நாவலை நீங்க அவசியம் வாங்கி வாசிங்க. வாசிச்ச பிறகு நீங்க சொல்லுவீங்க, ஆமா நீங்க சொன்ன அந்த புத்தகம் வந்து மிக சரியான ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு புத்தகம் தான் அப்படின்னு நீங்களே மகிழ்ச்சியா என்கிட்ட நீங்க வந்து பகிர்ந்தீங்க. அதனால அஞ்சலை நாவலை வாசிங்க. நன்றி.